சோழவந்தான் அருகே முள்ளிப்பள்ளத்தில் திமுக சார்பில் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் வெங்கடேசன் எம்எல்ஏ சிறப்புரை. மதுரை வடக்கு மாவட்டம் சோழவந்தான் சட்டமன்ற தொகுதி வாடிப்பட்டி தெற்கு ஒன்றியம் சார்பாக சோழவந்தான் அருகே முள்ளிப்பள்ளத்தில் 4 ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு வாடிப்பட்டி தெற்கு ஒன்றிய செயலாளர் பசும்பொன்மாறன் தலைமை தாங்கினார். வடக்கு ஒன்றிய செயலாளர் பால ராஜேந்திரன், சோழவந்தான் பேரூர் செயலாளர் வழக்கறிஞர் சத்யபிரகாஷ், வாடிப்பட்டி பேரூர் செயலாளர் மு. பால்பாண்டியன், பொதுக்குழு உறுப்பினர் ஸ்ரீதர், மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் முருகன், சோழவந்தான் பேரூராட்சி தலைவர் SSK Jayaraman, மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் சந்தான லட்சுமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முள்ளிப்பள்ளம் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கேபிள் ராஜா வரவேற்புரை ஆற்றினார். கூட்டத்தில் கலந்து கொண்ட சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் எம்எல்ஏ மற்றும் தலைமை கழக பேச்சாளர் சிவமுத்து வளவன் ஆகியோர் திமுக அரசின் 4 ஆண்டு சாதனைகள் குறித்து சிறப்புரையாற்றி பேசினார்கள். நிர்வாகிகள் சிபிஆர் சரவணன், இளைஞர் அணி வெற்றிச்செல்வன், சோழவந்தான் பேரூராட்சி துணைத் தலைவர்கள் லதா கண்ணன், வாடிப்பட்டி கார்த்திக், பேரூராட்சி கவுன்சிலர்கள் ஈஸ்வரி முத்துச்செல்வி, சதீஷ் சிவா, MVM Marudhu Pandian, Kothalam Senthilvel, Gurusamy Selvarani, Nisha Gautama Raja, மாவட்ட பிரதிநிதிகள் பேட்டை பெரியசாமி சுரேஷ், முன்னாள் பேரூராட்சி செயலாளர் முனியாண்டி, அவைத்தலைவர் தீர்த்தம் என்ற ராமன், ஊத்துக்குளி ராஜா, முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர்கள் மேலக்கால் சுப்பிரமணி, ரேகா வீரபாண்டி, கார்த்திகா ஞானசேகரன், ஒன்றிய துணைச் செயலாளர் மேலக்கால் சாந்திராஜா, மாணவரணி SR Saravanan, Kadupatti Anandan, Ayyappan Nayakkanpatti Manivel, Rishabam Sirumani, Thiruvedagam Raja என்ற பெரிய கருப்பன், சங்கங்கோட்டை சந்திரன், ரவி கண்ணதாசன், முட்டை கடை காளி, சசிகலா சக்கரவர்த்தி, வாடிப்பட்டி தெற்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட நிர்வாகிகள் மற்றும் உள்ளிக்கொள்ள ஊராட்சிக்கு உட்பட்ட கிளை கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர். காமாட்சி பாஸ்கரன், இயேசு ஆகியோர் நன்றி கூறினர்.
அனைத்து தாய்மார்களே, பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களே, காவல்துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தின் சார்பாக வருக வருக வரவேற்று மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தலைவர் செய்த சாதனையை காட்டிலும் நம்முடைய தளபதியார் சாதனை இந்த 4 ஆண்டிலே மகளிர் பயணமாகட்டும், மகளிர்.
பிஜேபியோட மாநில முக்கிய தலைவர், இந்த கிராமத்துக்கு சொந்தக்காரர் அருமை ஐயா சுப்பிரமணியன் சாமி அவர்களே சொல்லியிருக்கிறார், இந்த ஒன்றியத்தில் ஆள்ற ஆட்சி இந்தியாவுக்கு விரோதமான செயல்களை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அதிகபட்சமாக செயல்களை என்ன செய்வாங்க? என்னையா கட்சி ஆட்சி நடத்துறீங்க, கட்சி நடத்துறீங்கன்னா அங்கே சாமி கும்பிடணும். அயோத்தியில் அவ்வளோ பெரிய ஆலயம் கட்டினாங்க, அயோத்தியிலே தோத்து போயிட்டாங்க. அயோத்தியிலேயே பிஜேபி மத்தியில் ஆளுது. நம்ம இந்தியாவில் ஒரு அங்கம் தான்.